பெட்டி வடிவ 100 கூட்டல் மற்றும் 100 கழித்தல் கணக்குகளுக்கு 2 நிமிடங்கள் மற்றும் 10 நொடிகளில் தீர்வெழுதி சோழன் உலக சாதனை படைத்த மட் தாளங்குடா ரோமன் கத்தோலிக்க தமிழ்க்கலவன் பாடசாலை மாணவன் ரிசோன் ரோபர்ட். மட் தாளங்குடா ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில் தரம் 3இல் கல்வி கற்கும் மாணவன் ரிசோன் ராபர்ட் பெட்டி வடிவ 100 கூட்டல் மற்றும் 100 கழித்தல் கணக்குகளுக்கு தீர்வெழுதி சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். இந்த முயற்சியானது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணை செயலாளர் கதிரவன் தானா இன்பராசா மற்றும் செயற்குழு உறுப்பினர் கவிஞர் அழகு தனுராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. நடுவர்கள் முன்னிலையில் மாணவன் ரிசோர்ட் ரோபர்ட் 2 நிமிடங்கள் மற்றும் 10 நொடிகளில் குறிப்பிட்ட 200 கணக்குகளுக்கு தீர்வெழுதி சோழன் உலக சாதனை படைத்தார். சோழன் உலக சாதனை படைத்த மாணவனுக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், பதக்கம், நினைவு கேடயம், அடையாள அட்டை மற்றும் ஃபைல் போன்றவை சிறப்பு விருந்தினராக பங்கு கொண்ட அருட்தந்தை நவாஜி நவரட்னம் மற்றும் அருட்தந்தை ஜே மார்ஷல், அருட்தந்தை பி சுகந்தன், அருட்தந்தை எஸ் நெஜனிக்சன், அருட்தந்தை ஏ அன்பு, அருட்சகோதரி எஸ் தவசீலா மற்றும் கௌரவ விருந்தினர்களாக மட் தாளங்குடா ரோமன் கத்தோலிக்க தமிழ்கலவன் பாடசாலையின் பதில் அதிபர் ஏ சுதாகரன் மற்றும் முன்னாள் அதிபர் திரு பு யுவதாஸ் இணைந்து வழங்கி கௌரவித்தனர். மாணவனின் தந்தை திரு ரோபர்ட் வரவேற்புரை நிகழ்த்திய அதேவேளை தாயார் திருமதி ஞானமலர் நன்றியுரை தெரிவித்தார். சோழன் உலக சாதனை படைத்த மாணவனை உறவினர்கள், நண்பர்கள் என பலரும் வாழ்த்தி பாராட்டினார்கள்.